யார் யாரெல்லாம் வாழ்க்கையிலே பணம் கொடுக்கல் வாங்கல் இதனால் பெருந்துக்கத்தை அடைந்து இதுக்கு மேல இந்த பணம் சார்ந்த வாழ்க்கையே வேண்டாம் போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, அரசியல் சூழல்களால் தாக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு இதற்கு மேல் இது போன்ற கொடுமைகள் வேண்டாமப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, வேறு வேறு காரணங்களால் வாழ்க்கையின் கொடுமைகளை பார்த்து இதற்கு மேல் அமைதியும் ஆனந்தமும் ஆன்மீக தேடுதலும் ஜீவன் முக்தியை நோக்கிய வாழ்க்கையும் மோட்சத்தை நோக்கிய வாழ்க்கையும் பரமசிவ ஞானம், பரமசிவ விஞ்ஞானம், பரமசிவ பக்தி போன்றவைகளை சார்ந்த வாழ்க்கையும் பரமாத்வைத தேடுதல் இருப்பவர்களும் கைலாசத்திற்கு வருவதற்காக அப்ளை பண்ணலாம். பரமசிவ பரம்பொருள் உலகம் முழுவதிலும் இருக்கும் மனிதர்களுக்காக பரமாத்வைதத்தை, அமைதியான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற மக்களுக்காக ஜாதி மத இன பேதங்களுக்கு அப்பாற்பட்டு, அரசியல் கருத்துக்களுக்கு சண்டை சச்சரவுகளுக்கு அப்பாற்பட்டு நிம்மதியாக வாழ நினைக்கின்ற மக்களுக்காக உருவாக்கியிருக்கின்ற பரமசிவ பரம்பொருள் உருவாக்கியிருக்கின்ற ஆன்மீக தேசம் இந்த கைலாசா.